M G R பதினேழு படங்களில் இரட்டை வேடம் போட்டு நடித்து அசத்தியுள்ளார். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த நாடோடி மன்னன், ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த ராஜா தேசிங்கு, பத்தொம்போது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த கலையரசி, ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த அரசிளங்குமாரி, பத்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்த ஆசைமுகம், பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்த எங்க வீட்டு பிள்ளை, பதினஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்த குடியிருந்த கோவில், பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன், ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த அடிமை பெண், பதினெட்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த நீரும் நெருப்பும், நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வெளிவந்த நாளை நமதே, பன்னெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த நேற்று இன்று நாளை, முப்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த சிரித்து வாழ வேண்டும், பதினொன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன், பதினொன்று நவம்பர்.